ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு அலங்காரம் தானே. ஆடி மாதம் பூராவுமே பூஜை பண்ணுறவங்கெல்லாம் இருக்கா, தினப்படி அலங்காரம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதில் வந்து பூனால, அதுக்கப்புறம் முத்துனால அவங்கவுங்க சாமர்த்தியத்துக்கு தகுந்த மாதிரி. நான் இன்றைக்கி ஒரு அலங்காரம் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், அம்பாளுக்கு எதிராக பூஜைக்கு வைக்கிறதுக்கு. வாங்கோ பார்க்கலாம். பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. இந்த மாதிரி ஒரு பித்தளை கிண்ணம், இல்லை நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கப்பு இருக்குன்னா அதுவும் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளி கிண்ணமும் எடுத்துக்கலாம். நான் இங்கே எடுத்துருக்கிறது ஒரு பித்தளை கிண்ணம். அதுக்கப்புறம் இந்த 1 ரூபா காயின்ஸ் எல்லாம் இருக்குல்ல, 1 ரூபா 6 2 ரூபா காயின்ஸு, அதை வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இது டபுள் சைடு டேப், இல்லை உங்கள்கிட்ட க்ளூகன் இருக்குன்னா அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கத்திரிக்கோல் ஒன்று, அவ்வளோதாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த டேப்பை எடுத்து கட் பண்ணி இதோட மேல் லேயரில் அப்படியே ஒட்டின்றணும். இது இதுக்கு மேலே இருக்கிற மாதிரி பார்க்கக்கூடாது, கரெக்டாக அந்த விளிம்போடு ஒட்டிக்கணும். சரியா? இப்போ இந்த மேலே இருக்கிற பேப்பர் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துடணும். இப்போ இந்த காயின் ஒட்டணும் இல்லையா, அதுக்கு இப்போ பாருங்கள், இந்த காயின் எல்லாம் கொஞ்சம் அப்படி மேலே எழுப்பின மாதிரி ஒட்டணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி ரவுண்டாக பக்கத்து பக்கத்து பக்கத்தில் அப்படியே ஒட்டின்னு வர வேண்டியதுதான். இது பாருங்கள், நம்ம இந்த மேல் லேயர் நம்ம இப்போ ஒட்டிட்டோம். இப்போ இந்த கீழுக்கும் நம்ம இந்த டேப்பை ஒட்டிடணும். இதை இப்போ இதோட பேப்பரையும் நம்ம பிரிச்சு விடணும். நம்ம இந்த மாதிரி ஒட்டணும். அடுத்த லேயர் நம்ம இப்போ இந்த புள்ளி கோலமெல்லாம் போடுவோம்ல, நடு நடு இதில் வைக்கிற மாதிரி, அந்த மாதிரி மேல் லேயர் அப்படி வச்சாச்சு. கீழே இதில் இடுக்கு புள்ளி கோலம்பாலே அந்த மாதிரி இந்த இதில் வைக்கணும். ரெண்டுத்துக்கும் நடுப்புற அந்த மாதிரி. கடைசி லேயர் ஒட்டிடலாம். இதுவும் இந்த மாதிரி தான் நடுப்புற நடுப்புற ஒட்டணும், கேப்பே இல்லாமல் ஒட்டணும். பாருங்கோ, நிமிஷத்தில் ரெடி ஆகிடுதுல்ல இந்த தாமரை இதில் கிண்ணம். இந்த கிண்ணத்தில் தானியம் ஏதானு இருந்தால் அதை ரொப்பிடுங்கோ. அது ரொப்பிட்டு அப்புறம் அதில் அம்பாளை ஆவாகனம் பண்ண வேண்டியதுதான். பாருங்க எவ்வளோ ஜோராக இருக்குன்னு, ரொம்ப பக்திமயமாக இருக்கும். ஸோ அம்பாளுக்கு பூ போடலாம். டெக்கரேஷன்லாம் நம்ம இஷ்டம்தான். அம்பாளுக்கு ஒரு தாமரை பீட்டம் ரெடி ஆகிடுது. நீங்களாமும் பண்ணி பாருங்கோ, அப்புறம் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Okay, bye.